வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். ஒன்றிய பாஜக அரசுக்கு தோல்வி பயம் வந்துள்ளதால் செல்போன் ஒட்டுக்கேட்பு வேலையில் ஈடுபட்டுள்ளது. ஜனநாயகத்திற்காக எமர்ஜென்சியை எதிர்த்து நின்றவர் அப்போதைய முதல்வர் கருணாநிதி என முதலமைச்சர் பேச்சு. தீபாவளி பண்டிகைக்கு 2 மணி நேரம் மட்டுமே பட்டாசு வெடிக்க அனுமதி. காலை 6 மணி முதல் 7 மணி வரையும் இரவு 7 மணி முதல் 8 மணி வரை மட்டும் அனுமதி. tamilnadu ஆளுநர் ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். முக்கிய தீர்மானங்களுக்கு ஆளுநர் கையெழுத்திடாமல் இருப்பதாக அமைச்சர் பொன்முடி வேதனை. டிசம்பர் முதல் வாரத்தில் tamilnadu வருகிறார் பிரதமர் மோடி. ராமேஸ்வரத்தில் கட்டப்பட்டு வரும் பாம்பன் பாலத்தின் முதல் வழித்தடத்தை தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல். வணிக பயன்பாட்டுக்கான எரிவாயு சிலிண்டர் விலை உயர்வு. 19 கிலோ எடை கொண்ட எரிவாயு சிலிண்டர் விலை 1999 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை. விரிவான செய்திகள். நாட்டில் ஜனநாயகத்தின் பாதுகாப்பு தற்போது கேள்விக்குறியாகி இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாட்டில் ஜனநாயகத்தின் பாதுகாப்பு தற்போது கேள்விக்குறியாகி உள்ளதாக கூறினார். ஜனநாயகத்திற்கு எமர்ஜென்சியை எதிர்த்து அதற்காக திமுக தனது ஆட்சியை இழந்ததாக குறிப்பிட்ட முதலமைச்சர், எமர்ஜென்சியின் போது ஆட்சியை விட ஜனநாயகத்திற்கு ஆதரவு என கூறியவர் கலைஞர் கருணாநிதி என கூறினார். தற்போது நாட்டில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படுமா, மக்களாட்சி நீடிக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், பாஜகவிற்கு தோல்வி பயம் வந்துவிட்டதால் எதிர்க்கட்சிகளை மிரட்டுவது, அச்சுறுத்துவது போன்ற பணிகளில் பாஜக ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். இந்தியாவை காப்பாற்றுவதற்கு எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு மிக பெரிய வெற்றியை தேடித்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அவசர நிலையை, எமர்ஜென்சியை நீங்கள் எதிர்க்கக்கூடாது. ஆதரிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, ஆனால் எதிர்க்கக்கூடாது. அப்படி மீறி எதிர்த்தால் உங்கள் ஆட்சி உடனடியாக கவிழ்க்கப்படும். நீங்கள் எதிர்க்காமல் இருந்தால் இன்னும் சில ஆண்டு காலம் உங்கள் ஆட்சி தொடரும் என்று வந்த தூதுவர்கள் தலைவர் கலைஞரிடத்தில் வந்து கோபாலபுரத்தில் வந்து சொன்னார்கள். அப்பொழுதெல்லாம் நாங்கள் பக்கத்தில் இருக்கிறோம். நான், அண்ணன் துரைமுருகன் அவர்கள், TR Balu அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் பக்கத்தில் இருக்கிறோம். அப்பொழுது கலைஞர் ஒரு வார்த்தையை சொன்னார்.
நீங்கள் ஆட்சியை கவிழ்ப்பதல்ல, எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி நிலையை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். நாங்கள் ஜனநாயகத்தை தான் நம்பியிருக்கிறோம். ஆட்சி அல்ல, எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் இதற்கு சம்மதிக்க மாட்டோம் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் வந்த தூதுவரிடத்திலே சொல்லி அனுப்பினார்கள். இது வரலாறு.
தீபாவளி பண்டிகைக்கு 2 மணி நேரம் மட்டுமே பட்டாசு வெடிக்க தமிழக சுற்றுச்சூழல் துறை அனுமதி அளித்துள்ளது. தீபாவளி பண்டிகை வரும் 12ஆம் தேதி நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. தீபாவளி பண்டிகை அன்று பட்டாசு வெடிப்பதால் காற்று மாசு அதிக அளவில் ஏற்படுவதாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பான வழக்குகளில் உச்ச நீதிமன்றம் 2 மணி நேரம் மட்டுமே பட்டாசு வெடிக்க அனுமதி அளித்துள்ளது. மேலும் பசுமை பட்டாசுகளை தயாரிக்கவும் வெடிக்கவும் உத்தரவிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் இந்த ஆண்டு தீபாவளி அன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரையும் இரவு 7 மணி முதல் 8 மணி வரை மட்டுமே பட்டாசு வெடிக்க அரசு அனுமதி அளித்துள்ளது. tamilnadu முழுவதும் அடுக்குமாடி குடியிருப்பில் பொது பயன்பாட்டிற்கான மின்சார கட்டண குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஒருமுறை மின்கட்டணம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் இதன் மூலம் குடும்பத்திற்கு ஆண்டிற்கு 6000 ரூபாய் அளவிற்கு மின் கட்டணம் குறையும் என்றும் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து அடுக்குமாடி குடியிருப்புகளின் பொது பயன்பாட்டிற்கான மின் கட்டணத்தை ஒரு யூனிட்டிற்கு 8 ரூபாய் என நிர்ணயம் செய்தது. பின்னர் குடியிருப்பு பொது பயன்பாட்டிற்கான மின் கட்டணத்தை 8 ரூபாயில் இருந்து 5.50 ரூபாயாக சில நிபந்தனைகளுடன் தமிழக அரசு குறைத்துள்ளது. தமிழ்நாட்டில் 10 வீடுகளுக்கும் 3 மாடிகளுக்கும் குறைவாக உள்ள மின்தூக்கி இல்லாத அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான பொது பயன்பாட்டு மின் கட்டணம் ஓர் அலகுக்கு 8 ரூபாயில் இருந்து 5.50 குறைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்நிலையில் tamilnadu முழுவதும் அடுக்குமாடி குடியிருப்பில் பொது பயன்பாட்டிற்கான மின்சார கட்டண குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதிகபட்சமாக 10 வீடுகள் அல்லது அதற்கும் குறைவாகவும் 3 மாடிகள் அல்லது அதற்கும் குறைவாகவும் உள்ள மின்தூக்கி இல்லாத அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான கட்டணம் 8.15 ரூபாயில் இருந்து 5.50 காசுகளாக குறைக்கப்பட்டுள்ளது. 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான எரிவாயு சிலிண்டர் விலை 101 ரூபாய் 50 காசுகள் அதிகரித்து 1999 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச கச்சா எண்ணெய் விலையில் ஏற்படும் மாற்றங்களை பொறுத்து இந்தியாவில் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி வணிக பயன்பாட்டிற்கான எரிவாயு சிலிண்டர் விலை 101 ரூபாய் 50 காசுகள் அதிகரித்து 1999 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனையாகிறது. வீட்டு உபயோகத்திற்கான சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. வீட்டு உபயோகத்திற்கான சிலிண்டர் விலை 918 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனையாகி வருகிறது.
பிரதமர் மோடி அடுத்த மாதம் தமிழக பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் உள்ளிட்ட 5 மாநில சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரம் காட்டி வரும் பிரதமர் மோடி தேர்தல் முடிவடைந்ததும் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் தமிழகத்திற்கு வர உள்ளார். இந்த பயணத்தின் போது பாம்பன் அருகே கட்டப்பட்டு வரும் புதிய ரயில் பாலத்தின் ஒரு பகுதியை மோடி திறந்து வைக்க உள்ளார். மேலும் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் அருகே அமைய உள்ள இஸ்ரோவில் ராக்கெட் ஏவுதளத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. tamilnadu ஆளுநர் ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதை மக்கள் நன்கு உணர்ந்துள்ளதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய உயர் கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, தமிழகத்தில் மக்களின் நலனுக்காக சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட 19 முக்கிய தீர்மானங்கள் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இதுவரை ஆளுநர் கையெழுத்திடாமல் இருப்பது வேதனைக்குரியது என கூறினார். தமிழக ஆளுநர் ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதையும் ஆளுநர் மாளிகை பாஜகவின் அலுவலகமாக செயல்படுவதையும் தமிழக மக்கள் நன்கு உணர்ந்திருப்பதாக தெரிவித்த அவர், மொழிப்போர் சுதந்திர போராட்ட தியாகி சங்கரையாவிற்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்க ஆளுநர் இதுவரை ஒப்புக்கொள்ளாமல் இருப்பது சுதந்திர போராட்ட வீரர்களை அவமதிப்பதற்கு சமமாகும் என கூறினார். எனவே 2ஆம் தேதி நடைபெற உள்ள பட்டமளிப்பு விழாவில் சுதந்திர போராட்ட தியாகி சங்கர் ஐயாவிற்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்க ஆளுநர் உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். 2222 பட்டதாரி ஆசிரியர்களுக்கு போட்டித் தேர்வுக்கான விண்ணப்ப பதிவு தொடங்கியது. 2222 பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு வரும் ஜனவரி 7ஆம் தேதி நடைபெறும் என்று tamilnadu ஆசிரியர்கள் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. தமிழ் 394, ஆங்கிலம் 252, கணிதம் 233 மற்றும் இயற்பியல் 292 என மொத்தம் 2222 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நவம்பர் 1 முதல் 30ஆம் தேதி வரை தகுதி உடையவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின பட்டதாரிகள் தேர்ச்சி பெற 45 மதிப்பெண்களும் பொது பிரிவை சேர்ந்த பட்டதாரிகள் தேர்ச்சி பெற 60 மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 2222 பட்டதாரி ஆசிரியர்களுக்கு போட்டித் தேர்வுக்கான விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ளது. www.trb.tn.gov.in என்ற இணையதளம் வழியாக தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2இல் தேர்ச்சி பெற்றிருப்பது அவசியம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 22,000 பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும் 8 நிறுவனங்களுக்கு தொகுப்பு சதவீத சலுகை வழங்க tamilnadu அமைச்சரவையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை தலைமை செயலகத்தில் தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் புதிய தொழில் திட்டங்களுக்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது.
தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி மிக பெரிய அளவில் முன்னேறியுள்ளது. புதிய தொழில் நிறுவனங்களுக்கான தொகுப்பு சதவீத சலுகை வழங்குவது குறித்து அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. தொழில் வளர்ச்சிக்கு சிறந்த துறைமுக கட்டமைப்பு அவசியம் என்பதால் tamilnadu மாநில துறைமுக மேம்பாட்டு கொள்கை வடிவமைக்கப்பட்டு உள்ளது. தமிழகத்தில் 8 நிறுவனங்களுக்கு தொகுப்பு சதவீத சலுகை வழங்க அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, கோவை, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் 7000 கோடி முதலீட்டின் மூலம் 22,000 பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க இந்த ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. விண்வெளி ஆராய்ச்சி, மின்வாகனம் உள்ளிட்ட தொழிற்சாலைகள் தமிழகத்திற்கு வர உள்ளது. திருச்சி, சேலம் மாவட்டங்களில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கு நிலம் வழங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். மேலும் ஒவ்வொரு துறையிலும் அமைச்சர்கள் வெளியிட்ட அறிவிப்புகள், அவற்றின் தற்போதைய நிலை, மக்கள் நலன் சார்ந்து மேற்கொள்ளப்பட உள்ள புதிய திட்டங்கள், மழைக்கால முன்னேற்பாட்டு பணிகள் உள்ளிட்டவை குறித்தும் நம் முதலமைச்சர் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கினார். ராஜஸ்தான் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட உள்ள 56 வேட்பாளர்கள் கொண்ட 4ஆம் கட்ட பட்டியலை காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. 200 இடங்கள் கொண்ட ராஜஸ்தான் மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தல் வரும் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அங்கு காங்கிரஸ், பாஜக, ஆம் ஆத்மி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக காங்கிரஸ் கட்சி சார்பில் 95 பேரின் பெயர்களை கொண்ட வேட்பாளர் பட்டியல் 3 கட்டங்களாக வெளியிடப்பட்டுள்ளது. பாஜக சார்பில் முதற்கட்டமாக 41 வேட்பாளர்களும் இரண்டாம் கட்டமாக 83 வேட்பாளர்களின் பெயர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆம் ஆத்மி கட்சி சார்பில் 21 பேரின் பெயர்களை கொண்ட மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட உள்ள 56 வேட்பாளர்கள் கொண்ட நான்காம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியலும் வெளியிடப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் வரும் 5ஆம் தேதி ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நவம்பர் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரேஷன் கடைகள் இயங்கும் என அறிவித்துள்ளனர். அனைத்து நாட்களிலும் அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என ரேஷன் கடை பணியாளர்களுக்கு உணவுத்துறை சுற்றறிக்கை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பட்டா விண்ணப்பம் பரிந்துரை செய்ய 2500 ரூபாய் லஞ்சம் பெற்ற கிராம நிர்வாக அலுவலரை லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாரை சேர்ந்த விஜய் என்பவரின் மனைவி நாகலட்சுமி என்பவர் பட்டா கேட்டு பொறையாறு கிராம நிர்வாக அலுவலகத்தில் விண்ணப்பம் செய்துள்ளார். அதனை பரிந்துரை செய்ய பொறுப்பு VAO Pandiraj லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினருக்கு தகவல் அளித்ததன் பேரில் ரசாயனம் தடவிய 2500 ரூபாய் பணத்தை VAO Pandiraj பெற்றபோது மயிலாடுதுறை லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கையும் களவுமாக பிடித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் 60 அடி உயரத்தில் உள்ள உயர் கோபுர மின்விளக்கு கீழே விழுந்ததில் பெண் ஒருவருக்கு படுகாயம் ஏற்பட்டுள்ளது.
படுகாயமடைந்த பெண் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் நகராட்சி அதிகாரிகள் அலட்சிய போக்கே இதற்கு காரணம் என்றும் மீதமுள்ள 6 விளக்குகளை சரி செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 100 நாள் வேலை திட்டத்தில் பணி செய்த பணியாளர்களுக்கு உடனடியாக சம்பள தொகை வழங்க வேண்டும் என தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பணியாளர்கள் மனு அளித்துள்ளனர். தர்மபுரி மாவட்டத்தில் 71 கோடியே 43 லட்சம் வரை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பணிபுரிந்த பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர்கள் சங்க மாநில செயலாளர் பிரதாபன் என்பவர் 3 மாத காலமாக நிலுவையில் உள்ள சம்பள தொகையினை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். மயிலாடுதுறை அருகே விவசாய பணிகளுக்கு இடையூறாக இருந்த வாய்க்கால் கரை ஆக்கிரமிப்பை காவல்துறையினர் பாதுகாப்புடன் பொதுப்பணித்துறையினர் அகற்றினர். மயிலாடுதுறை அருகே உள்ள மூவலூர் சந்திக்கரை வாய்க்கால் கரையில் மூவலூர் மகாதானபுரம் பகுதியை சேர்ந்த மோகன் என்பவர் விவசாய பணிகளுக்கு இடையூறாக வேளாண் இயந்திரங்கள் செல்ல முடியாதபடி ஆக்கிரமிப்பு செய்து இருந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பல முறை புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் அப்பகுதி விவசாயிகளின் உயர் நீதிமன்றத்தை நாடினர். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவுப்படி வாய்க்கால் கரையில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. நாமக்கல் அருள்மிகு ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. நாமக்கல் நகரின் மைய பகுதியில் உள்ள உலக புகழ்பெற்ற 18 அடி உயரம் கொண்ட அருள்மிகு ஆஞ்சநேயர் சுவாமிக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. நாமக்கல் மற்றும் பிற மாவட்டங்களில் இருந்தும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஆஞ்சநேயர் திருக்குட நன்னீராட்டு விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் அடுத்த கொடுமாம்பள்ளி சேர்க்கானூர் சாலையை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று சாலை அமைக்கப்படும் என உறுதியளித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் புதூர் நாடு, புங்கம்பட்டு நாடு, நெல்லிவாசல் நாடு என மலை கிராமங்களுக்கு சாலை வசதி வேண்டி பொதுமக்கள் மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் மலைப்பகுதியில் உள்ள சாலைகள் இன்று ஆய்வு செய்யப்பட்டது. சேர்க்கானூர் சாலை, விளாங்குப்பம் சாலை, கொத்தனூர் சாலை என சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்தை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் வனத்துறை அனுமதி பெற்று விரைவில் சாலை வசதி செய்யப்படும் என உறுதியளித்தார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டார போக்குவரத்து துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு தொடர்பாக பள்ளி மாணவர்களுக்கு இடையே நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. அதேபோல் அரசு போக்குவரத்து கழகத்தில் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக விபத்தின்றி பேருந்துகள் இயக்கிய ஓட்டுநர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளும் வழங்கப்பட்டது.
முக்கியமான அம்சமாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு சம்பந்தமாக RTO Pollachi மூலமாக இன்னைக்கு எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், டிரைவர்ஸ் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் கொண்டு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இதில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்று அதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுக்குதல் மற்றும் 25 ஆண்டுகளாக எந்த விபத்துமின்றி நடத்தி கொண்டிருக்கும் ஓட்டுநர்களுக்கு சான்றுகள் கொடுக்கிற நிகழ்ச்சி இன்னைக்கு நடைபெற்றது. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சாலை பாதுகாப்புக்கு மிக முக்கியத்துவம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம மாவட்டத்தில் வந்து பல்வேறு தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கிற மாவட்டம். அதனால சாலை விபத்துகள் வந்து நம்ம ஆய்வு பண்ணி தவிர்க்கக்கூடிய சாலை விபத்துகள் வந்து குறைவதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் அதே கட்டத்தில் போன மாதம் நம்ம இந்த குட்டி காப்ஸ்ங்கிற ஒரு திட்டத்தை வந்து நம்ம எல்லா பள்ளிகளுக்கும் இப்போ நம்ம விரிவாக்கம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கிறது மூலமாக ஒவ்வொரு பள்ளி மாணவி மாணவிகளும் வந்து அவங்களோட வீட்டில் ஒரு காவலராக உருவாக்கி அவங்க வீட்டில் இருக்கிற அனைவரும் சாலை விதிமுறைகள் வந்து பின்பற்று வருமாறு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நம்ம என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கோம். மேலும் தொடர்ந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மூலமாக நம்ம தவிர்க்கக்கூடிய சாலை விபத்துகள் குறைவதற்கான நடவடிக்கை வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எடுக்கப்படும்.
காசாவில் ஜப்பாலியா அகதிகள் முகாம் மீது மீண்டும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான யுத்தம் ஒரு மாதத்தை எட்ட உள்ள நிலையில் காசா மீது இரவு பகல் பாராது இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்து வருகிறது. தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகி சிதைந்து வரும் ஜப்பாலியா அகதிகள் முகாமில் ஹமாஸ் கமாண்டர் பதுங்கி இருப்பதாக கூறி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். ஒன்றிய பாஜக அரசுக்கு தோல்வி பயம் வந்துள்ளதால் செல்போன் ஒட்டுக்கேட்பு வேலையில் ஈடுபட்டுள்ளது. ஜனநாயகத்திற்காக எமர்ஜென்சியை எதிர்த்து நின்றவர் அப்போதைய முதல்வர் கருணாநிதி என முதலமைச்சர் பேச்சு. தீபாவளி பண்டிகைக்கு 2 மணி நேரம் மட்டுமே பட்டாசு வெடிக்க அனுமதி. காலை 6 மணி முதல் 7 மணி வரையும் இரவு 7 மணி முதல் 8 மணி வரை மட்டும் அனுமதி. tamilnadu ஆளுநர் ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். முக்கிய தீர்மானங்களுக்கு ஆளுநர் கையெழுத்திடாமல் இருப்பதாக அமைச்சர் பொன்முடி வேதனை. டிசம்பர் முதல் வாரத்தில் tamilnadu வருகிறார் பிரதமர் மோடி. ராமேஸ்வரத்தில் கட்டப்பட்டு வரும் பாம்பன் பாலத்தின் முதல் வழித்தடத்தை தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல். வணிக பயன்பாட்டுக்கான எரிவாயு சிலிண்டர் விலை உயர்வு. 19 கிலோ எடை கொண்ட எரிவாயு சிலிண்டர் விலை 1999 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime YouTube தளத்தில் இணைந்திருங்கள்.